சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கியும் நம்ம வந்து தேவன் எப்படி நம்மளோட பேசுகிறார் அப்படிங்கிறதுல எதை பார்க்க போகிறோம்னா, பிரச்சனைகள். பிரச்சனைகள் மூலமாக தேவன் நம்மளோட பேசுவார். என் லைஃப்பில் பார்த்திங்கன்னா, கர்த்தரை தேடாத ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு வந்தேன். என் வாழ்க்கையில் அதுக்கு முன்னாடி பிரச்சனையே இல்லையா அப்படின்னா ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தது. நானும் நிறைய நிறைய சறுக்கல்கள், நிறைய காரியங்கள்லாம் கடந்து தான் வந்தேன். ஆனால் இத்தனை பிரச்சனைகளிலும் நான் கர்த்தரை தேடலை. ஆனால் என் லைஃப்பில் ஒரு எம் எம்டினஸை, ஒரு வெறுமையை தேவன் உருவாக்கினார். எல்லாரும் இருப்பாங்க, நம்மளை சுற்றி எல்லாரும் இருப்பாங்க. அவங்க யாருன்னா நமக்கு ரொம்ப நெருங்கினவங்களாக இருப்பாங்க. அவங்க நமக்காக எதையும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்களால நாம் நம்ம எதிர்பார்க்குறத செய்ய முடியாது. நமக்கு என்ன தேவையோ அதை அவங்களால கொடுக்க முடியாது. நம்மளாலேயும் வாயை திறந்து இதை தான் இதுன்னு எனக்கு வேணும்னு கேட்க முடியாது. அப்படி ஒரு வெறுமையான ஒரு சூழ்நிலை, தனிமை கிடையாது. எல்லாரும் இருப்பாங்க, ஆனால் நம்ம தனிமையாக இருப்போம். அப்படி ஒரு வனாந்திர பாதையில் தான் கர்த்தர் வந்து என்னை நடத்தினார். அப்போ அது வரைக்கும் எத்தனையோ காரியங்களில் வந்து வலிகள் இருந்தாலும், ஆனால் இந்த காரியத்தில் கர்த்தர் ஒரு பெரிய அடியை வந்து என் வாழ்க்கையில் கொடுத்தார். நீங்கள் பார்த்தீங்கன்னா, அன்னாள் எத்தனை முறை பெனின்னாள் வந்து அவங்கள துன்பப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு தடவை செய்த அந்த வார்த்தை அவங்கள ரொம்ப காயப்படுத்தி கர்த்தர் சமூகத்தில் போய் பேசக்கூட முடியாத அளவுக்கு அழுக வந்துச்சு இல்லையா? அப்படி தான் என் லைஃப்பில் அந்த பிரச்சனையின் மூலமாக கடந்து போகும்போது தான் கர்த்தருடைய தொடுதலை நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையிலேருந்து கடந்து கொஞ்சம் பைபிள் ரீடிங், கர்த்தர் அப்படின்னு ஆரம்பிக்கும்போது திரும்பவும் ஒரு போராட்டம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, நான் தான் இப்போ ஒழுங்காக படி பைபிள் படிக்கிறேன்னே, நான் தான் இப்போ கர்த்தரை தேடுறேனே, திரும்ப ஏன் என் லைஃப்பில் போராட்டம் அப்படின்னா எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு வந்து வேதத்தை வாசிக்கும் போது கர்த்தர் கற்றுக் கொடுத்தது, நிச்சயம் எனக்குன்னு ஒரு கானான் தேசத்தை தேவன் வைத்திருக்கிறார். அப்போது அடுத்து என்னுடைய அந்த வனாந்திர பாதையில் கர்த்தர் வந்து எனக்கு இன்னும் நிறைய அடிகள், நிறைய வலிகள் மூலமாக நடத்தினார். அப்போது எப்போதுமே நான் வந்து எனக்கு ஒரு பிரச்சனை, ஒரு வலி ஏற்படும் போது நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, நான் ரொம்ப பாவம், நான் ரொம்ப நல்லவ, எல்லாரும் இந்த நல்லவளை கஷ்டப்படுத்துகிறாங்க, எல்லாரும் என்னையே டார்கெட் பண்ணுறாங்க, எல்லாருக்கும் என்னை பிடிக்கலை, அப்படி என்னை வந்து ரொம்ப பட்சாதம், ரொம்ப பாவம், நான் ரொம்ப பாவம் அப்படிங்கிற மைண்ட் செட்டை நானே உருவாக்கி வச்சுருந்தேன். அப்போ கர்த்தர் அதை முதல்ல உடைச்சார். மற்றவங்க எல்லாரும் என்னை குறை சொல்கிறாங்க, அவங்க என்னை எல்லாரும் துன்பப்படுத்துகிறாங்க, அதையும் உடைச்சார். உன்கிட்ட இருக்கிற தவறை நீ உணரு, பிறரை குறை சொல்கிறது நிறுத்து. இதுதான் முதல் முதல்ல தேவன் பிரச்சனைகள் கூடால போகும்போது என்னை வந்து கற்றுக் கொடுத்தது. ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமே நமக்கு விரோதமாக இருக்கிறவங்களாக இருப்பாங்க. யாரை பார்த்தாலும் நமக்கு எதிராக பேசுவாங்க, நடப்பாங்க. ஆனால் அவங்களோட இன்டென்ஷன் அதுவாக இருக்காது, ஆனால் அப்படி தான் இருக்கும். நம்ம எத்தனை பேரை குறை சொல்ல முடியும்? அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் தான் என்னை கொண்டு வந்து விடும்போது கர்த்தர் கற்றுக் கொடுத்தார், ஏன் உனக்கு இவ்வளோ போராட்டம், யோசி அப்படின்னு. அப்போ தான் என்கிட்ட இருக்கிற தவறை நான் உணர்ந்து கொள்ளவும், பிறர்கிட்ட இருக்கிற நன்மைகளை ஏன் எனக்கு என்னை குறித்து இப்படி பேசுகிறாங்க, ஏன் என்கிட்ட இப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறதையும் தேவன் வந்து என்னை விசாலமாக பார்க்க வைத்தார். அதுக்கப்புறத்துலேருந்து யாரையும் குறை சொல்வதற்கு தேவன் என்னை அனுமதிக்கிறதே இல்லை. இப்போ வரைக்கும் கூட என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் எவ்வளவு தடங்கள் வந்தாலும் யாரையும் குறை சொல்ல தேவன் அனுமதிச்சதில்லை. நீ சரியாக செஞ்சுருக்கலாம், நீ சீக்கிரமாக சர்ச்சு கிளம்பியிருக்கலாம், நீ இந்த காரியத்தை சரியாக நடத்திருக்கலாம், நீ அமைதியாக போயிருக்கலாம், நீ உன் வாய்ஸை குறைச்சிருக்கலாம், நீ கவனமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு என்ன சொல்லுவாரே ஒழிய நான் என் வாயை திறந்தோ என் இருதயத்திலோ பிறரை குறை சொல்ல தேவன் அனுமதிக்கவே மாட்டார். அப்போ என் பிரச்சனைகளில் என்னை முதல்ல உணர வைத்தார். நான் தான் அவர் இல்லாமல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறத புரிய வைத்தார். அதற்கப்புறம் என்னோடு பேசி எனக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு காரியத்தையாக தேவன் எடுத்தார். இப்போ இந்த பிரச்சனைகள் மூலமாக கடந்து போகும்போது நம்மளுக்கு நிறைய கசப்புகள் இருக்கும், இருதயத்தில் நிறைய வலிகள் இருக்கும், அடி காயங்கள் இருக்கும். அதெல்லாம் உள்ளுக்குள்ளே இருந்து இருந்து ரணமாக இருக்கும். அப்போ ஆலயத்துக்கு போய் போய் தே வேத வார்த்தையின் மூலமாக கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாக என் இருதயத்தை லெகுவாக்கினார். எனக்குள்ளே இருக்கிற கசப்பை என்னை விட்டு போகணும்னு எனக்கு வந்து கர்த்தர் வந்து சொல்லி கொடுத்தார். யார் மேலேயும் வீணான அந்த க கசப்பான உணர்வுகள் இருக்கக்கூடாதுன்னு கற்றுக் கொடுத்தார். இந்த அடிக்காயத்தை வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, அது பெரிய புண்ணாக மாறி அந்த உறுப்பையே பாதிக்கும் அப்படின்னு சரீரத்தில் சொல்வது போல் உன் இருதயத்தில் இருக்கிற அந்த காயத்தை ஆற்றணும் அப்படின்னு கர்த்தர் அதற்காக ஜெபிக்க வைத்தார். அதுக்கப்புறம் என்ன அந்த பிரச்சனையினால் நான் என்னையே வருத்திக்கிட்டேன் பாருங்கள். ஒழுங்காக சாப்பிடாம, ஒழுங்காக என்னை கவனித்து கொள்ளாமல், சரியாக தூங்காமல், அழுது அழுது என்ன என்னுடைய இரவெல்லாம் நான் வீணாக்கின அந்த நாட்கள் எல்லாம் கர்த்தர் எனக்கு திரும்ப கொடுத்தார். என்னை வந்து நல்லா சாப்பிட வைத்தார், நல்லா தூங்க வைத்தார். ஒரு பூரண சமாதானத்தை தந்து படுத்த உடனே தூங்குறதுக்கான கிருபைகள்லாம் தேவன் கொடுத்தார். இதெல்லாம் கேட்கும்போது சாதாரணமானதாக உங்களுக்கு ஒருவேளை சிலருக்கு வந்து உண்மையாகவே இது பெரிய விஷயம்னு தோணலாம், ஒருத்தருக்கு இது வந்து சின்ன விஷயமா தெரியலாம். ஆனால் ஒவ்வொருவருக்கும் வருகிற தலைவலி அவங்களுக்கு தான் அது பெருசாக தெரியும் இல்லையா? அப்படி தான் என் வாழ்க்கையிலையும் நான் கடந்து போன பாதையில் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக கர்த்தர் செதுக்கி செதுக்கி உருவாக்கினார். ஒரு குயவன் ஒரு களிமண்ணை எப்படி பார்த்து பார்த்து வனைவாரோ அப்படி என் வாழ்க்கையை வனைந்து எனக்குள்ளாக இருந்து தேவன் என்னை நிறைய காரியங்களை பக்குவப்படுத்தி என்னை ரியலைஸ் பண்ண வைத்தார். இப்படி தான் ஒரு பிரச்சனைகள் மூலமாக கர்த்தர் என்னை வந்து தொட்டார். உங்கள் லைஃப்லையும் ஏதாவது பிரச்சனை வருதா? நீங்கள் கர்த்தரை தேடுகிறவராக இருக்கீங்களா? நீங்கள் வந்து பைபிள் படிக்கிறவங்களா? ஆலயத்தை நேசிக்கிறவங்களா? உங்களுக்குள்ள கர்த்தர் இருக்கணுங்கிற வாஞ்சை உள்ளவங்களாக இருக்கிறீங்கன்னா கூட உங்கள் லைஃப்பில் வர்ற ப்ராப்ளத்துக்கு கர்த்தர் ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார். உங்களை வந்து வெறுமையாக விட்டுவிடவோ, உங்களை வனாந்திரத்தில் அப்படி விட்டுவிடவோ கர்த்தர் வந்து இந்த பாதையில் நடத்தலை. இந்த வனாந்திரத்தில் எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எல்லா பிரமாணங்களையும் வனாந்திரத்தில் தான் தேவன் கொடுத்தார். இப்படி தான் நடக்கணும். ஏன்னா போக போகிற கானான் தேசத்திற்குள்ளே நுழையும் போது அந்த ஆசீர்வாதத்தினால அந்த ஜனங்கள் கெட்டு போயிடக்கூடாது. போகும்போதே இந்த பிரமாணங்களை கை கொண்டு தெரிந்தவர்களாக அதுக்குள்ளே நுழையணும். அப்படிதான் தேவன் என்னுடைய வனாந்திர பாதையில் கர்த்தர் யார், நான் யார், என்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலை எப்படின்னு தெரிந்து கொண்டு இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்னை தேவன் நடத்தினார். அப்படி தான் உங்கள் வாழ்க்கையில் நடத்துவார். பிரச்சனையை கண்டு பயப்படாதீங்க. அந்த பிரச்சனை உங்களுக்கு ஏதோ கர்த்தரை குறித்து, உங்களை குறித்து, உங்கள் சூழ்நிலையை குறித்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதற்காக வருது. Bless you.